Hi guys, welcome back. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட். ஒரு சில காரணங்களுக்காக நம்ம சேனலோட நேமை சேஞ்ச் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் டெய்லியும் நம்ம தமிழ் மிஸ்ட்ரி சேனலில் உங்களுக்கு பிடிச்ச இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க.
மோஸ்ட்லி நம்ம எல்லாருக்கும் ஐலாண்ட், அதாவது தீவுகள்னா ரொம்ப பிடிக்கும். பார்க்கவே ரொம்பவும் அழகா இருக்கும். ஆனா சில ஐலாண்ட்ஸ் என்னதான் அழகா இருந்தாலும் அதுல ஆபத்தும் இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல ஆபத்தான ஐலாண்ட்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். Number 1, miyake-jima island. Japanல உள்ள Philippines seaல இருக்கிற ஒரு ஐலாண்ட் தான் miyake-jima island. இந்த ஐலாண்டோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 110 கிலோமீட்டர்ஸ். 2019 கணக்கெடுப்பு படி இந்த ஐலாண்ட்ல வாழ்ற மக்களோட பாப்புலேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2460 பேர். இந்த ஐலாண்டை நம்ம ஏன் ஒரு ஆபத்தான ஐலாண்டுன்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐலாண்ட்ல உள்ள ஒயாமா மவுண்டன்ற ஒரு எரிமலைனால தான். உலகத்திலேயே அதிகமாக வெடிக்கிற எரிமலையில இதுவும் ஒன்னா. 2005ல இந்த எரிமலை வெடிச்சு அதுல இருந்து சல்ஃபர் டை ஆக்சைடுன்ற ஒரு பாய்சனஸ் கேஸை வெளியில விட்டுருக்கு. அதனால அந்த ஐலாண்ட்ல இருக்க மக்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாமே எப்பயுமே கேஸ் மாஸ்க் போட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போ சமீப காலமா அந்த எரிமலை அமைதியா தான் இருக்கான். இப்போ அந்த ஊர் மக்கள் கேஸ் மாஸ்க்லாம் எதுவுமே போடுறது இல்லையா. இன்கேஸ் அந்த எரிமலை வெடிச்சு அதுல இருந்து பாய்சனஸ் கேஸ் வெளியில வந்தா அந்த ஐலாண்ட்ல இருக்கிற கேஸ் அனலைசர் அனலைஸ் பண்ணி அலாரம் அடிக்குமா. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாமே கேஸ் மாஸ்க் போட்டுட்டு தான் வெளியில போவாங்களாம். Number 2, bikini atoll. Americanல இருக்கிற மார்ஷல் ஐலாண்ட்ஸ்ல உள்ள ஒரு ஐலாண்ட் தான் bikini atoll. இந்த ஐலாண்டை நம்ம ரெண்டு காரணங்களால ஆபத்தான ஐலாண்டுன்னு சொல்றோம். இந்த ஐலாண்ட்ல யூஎஸ் கவர்மெண்ட் 1946ல இருந்து 1958க்கு இடையில மட்டுமே 20க்கும் மேற்பட்ட நியூக்ளியர் வெப்பனை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஐலாண்டை சுத்தி ஹை ரேடியேஷன் இருக்கிறனால இந்த ஐலாண்டை ரொம்பவும் ஆபத்தான ஐலாண்டுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் யூஎஸ் கவர்மெண்ட் 1997ல இந்த தீவு சேஃபான தீவுன்னு சொன்னாங்க. ஆனா இந்த ஐலாண்டோட பூர்வீக மக்கள் ரேடியேஷன் இன்னமும் இருக்குன்னு யாருமே இந்த ஐலாண்டுக்கு திரும்ப வரவே இல்லையா. அது மட்டும் இல்லாம ரொம்ப வருஷமா இந்த தீவை சுத்தி யாருமே போகாதனால இந்த பகுதியில அதிகமான சுறா மீன்கள் இருக்கான். Number 3, gruinard island. Ukல இருக்கிற ஸ்காட்லாண்ட்ல உள்ள ஒரு சின்ன தீவு தான் Gruinard Island. British government second world war போது ஒரு பயாலஜிக்கல் வெல்ஃபேர் டெஸ்ட், அதாவது உயிரியல் போர் சோதனையை பண்ணியிருக்காங்க. அப்போ அதிக வைரஸ் கொண்ட அந்த்ராக்ஸ் பாக்டீரியாவை அந்த மக்கள் இல்லாத தீவுல பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பாக்டீரியாவால அந்த தீவுல இருந்த நூற்றுக்கணக்கான ஆடுகள் இறந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அந்த தீவை தனிமைப்படுத்தியிருக்காங்க. ஆனா 1980ல அந்த ஐலாண்ட்ல நூற்றுக்கணக்கான டன் இன்னொரு ஹார்டான ஃபார்முலே டிஹைடுன்ற கெமிக்கலை வச்சு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அந்த ஐலாண்டை தூய்மைப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.